வணக்கம்.
Tamil Janam தொலைக்காட்சியிலேருந்து பேசுறேன் அம்மா.
சொல்லுங்க சொல்லுங்க.
வணக்கம். ஃபர்ஸ்ட் உங்களோட உங்களுக்கு வாழ்த்துக்கள். அ இது எப்படி இருக்குமா இத கேட்கும் பொழுது?
நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
இத கேட்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்குது?
உங்களை மாதிரி எனக்கும் சந்தோஷம் தானே. நம்ம இப்போ ஒரு படம் சின்சியராக ஒர்க் பண்ணோம், அதுக்கு வந்து நமக்கு ஒரு ஒரு அவார்டு கிடைக்குதுன்னா அது பெரிய விஷயம்தான்.
ஆ. இதுவரைக்கும் அம்மா இதுவரைக்கும் பல படங்கள் நடிச்சிருக்கீங்க. அ உள்ளொழுக்குக்கு ஏன் சிறந்தத குடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் இல்லை, அது மொத்த படமுமே பிரமாதமான ஒரு படம், ஒரு நல்ல கதை, ஒரு நல்ல டைரக்டர், அவருடைய முயற்சி தான் அதுக்கு காரணம்.
ம்.
இந்த படத்துக்கு அவார்டு கொடுக்கணுங்கிறத ஒரு முக்கியமான காரணம், உங்களுக்கு படம் நிச்சயமாக பார்த்தா தெரியும், அவ்வளோ ஒரு டெலிகேட்டான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி ஒரு படம்.
ம்.
அண்ட் ஃபிசிக்கலி நமக்கு நிறைய சேலஞ்சு இருந்த ஒரு படம். ஏன்னா இடுப்பளவுக்கு தண்ணியிலே ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ அது எல்லாமே நமக்கு நமக்கு வந்து கொஞ்சம் உடலை வருத்திக்கிட்டும் கொஞ்சம் என்ன பண்ணுறது, அப்புறம் முழுசாக எப்பவுமே அழுதுகிட்டே இருக்கிற ஒரு கேரக்டர் பண்ணும்போது நம்மளோட ஹெல்த்து பாதிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம், ம். ம்.
ஸோ அது எல்லாமே எல்லா விதத்துலேயும் அது அது ஒரு அது டிசர்வ் பண்ணுற ஒரு படங்கிறதுனால தான்.
கலை உலகத்துக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னா வந்து தமிழ்ல வந்து இப்போ எல்லாரும் கமல், கமல் சார், கமல் சார் அப்படின்னு சொல்றது வழக்கமா தாண்டி, ஆ இப்போ ரீசென்ட்டா ஒரு இன்டர்வியூல கூட ஆர்ஜே பாலாஜி அவர்கள் சொல்லியிருந்தாரு.
ம்
இவ்ளோ பேர சொல்றீங்க.
ம்
ஆனா ஊர்வசி மேம நீங்க யாருமே சொல்றது இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த இன்டர்வியூ பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இப்போ இந்த இந்த அவார்ட் வேற கிடைச்சிருக்கு.
ஆ
இதுக்கு மேல தமிழ் சினிமா உங்கள எப்படி கொண்டாடும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அப்படிலாம் நம்ம நெ கொண்ட யாரும் நம்மளை கொண்டாடணும்னு நம்ம நினச்சி பிரயோஜனம் இல்லை.
ம்.
இது திறமையை தெரிந்து கொண்டாடுவது என்பது அவரவர்கள் இயல்புக்கு தகுந்த விஷயம் இல்லையா, அவரவர்கள் மனசுக்கு தகுந்த விஷயம்.
ஆ. ஓகே.
அப்போ நம்ம நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் தமிழில் தான் அறிமுகமானேன், தமிழ் தான் என்னை அறிமுகப்படுத்தியது.
ஆ. ம்.
இங்கே இருந்து தான் மற்ற எல்லா மொழியிலையும் நம்ம நான் போய் நடித்தேன். அப்போ பிற மொழிகள் கிடைக்கும் அதே அங்கீகாரம் தமிழில் கிடைக்கவில்லை என்றால் அது தமிழ் திரையுலகை தான் கேட்க வேண்டும்.
ம்.
என்னை கேட்டு என்ன பிரயோஜனம்?
நன்றிம்மா. மீண்டும் இன்னும் நிறைய படங்கள் நடிங்க. தமிழ் ஆடியன்ஸ்க்கு அடுத்தடுத்து தொடர்ந்து படங்கள் இருக்கா உங்ககிட்ட இப்போ? தமிழுக்கு குடுக்குற மாரி?
இல்லை, பல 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 படங்கள் ப சில படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கேம்மா நான்.
ஓகேம்மா. ஓகே.
ஓகே, நன்றிம்மா.
வாழ்த்துக்கள்மா. வாழ்த்துக்கள். நன்றி.
ஆ நன்றி நன்றிம்மா.